கடவுள் பாவங்களை மன்னிக்கிறார். இல்லாவிட்டால் சொர்க்கம் காலியாகவே இருக்கும். நடக்கலாம் என்று நம்பும் விஷயங்களை பார்த்து விதி சிரிக்கின்றது. இறைவன் எறும்பை அழிக்க நினைத்தால் அதற்கு சிறகுகளை அளிப்பான். இதயமே சிறந்த உபதேசியார், காலமே சிறந்த ஆசிரியர், உலகமே சிறந்த புத்தகம், கடவுளே சிறந்த நண்பன். புலியை படைத்ததற்காக இறைவன் மீது வருத்தம் வேண்டாம். அதற்கு சிறகுகள் அளிக்காததற்காக நன்றி கூறுங்கள். நாய்களின் பிரார்த்தனை பலித்துவிட்டால் வானத்திலிருந்து எலும்புகள் மழையாய் பொழியும். மனிதர்களோடு சமாதானம் செய்து கொண்டு உன் பாவங்களோடு போராடு. பிறந்ததற்காக அழும் குழந்தை புத்திசாலி. கடவுள் ஒவ்வொரு பறவைக்கும் உணவளிக்கிறார். ஆனால் அதை கூட்டில் கொண்டு போய் வைப்பதில்லை. ஆண்டவன் நிச்சயம் கரை சேர்ப்பான். ஆனால் கடலில் புயலே வராதென்று அவன் உறுதி சொல்ல மாட்டான். பல விஷயங்களை அறிந்து கொள்ள என்னுடைய யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி BasheerAppa.